நமது நாட்டின் அனைத்து சகோதர ஆண் பெண் சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ஜெகஜோதி சேனலில் சுயேட்ச லட்சியம் கொண்ட எனது வீடியோ இரண்டு மாத காலமாக வெளிவர வரவில்லை. அது எதனால் வரவில்லை என்பதை பற்றி பார்ப்போம் பாருங்கள். சுயேட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தை தடை செய்து விட்டார்கள். ஜெகஜோதி சேனலை தடை விதித்து விட்டார்கள். தனிநபர் பிரச்சாரங்கள் செய்வதை தடை செய்து விட்டார்கள். சுயேட்ச லட்சிய நோட்டீஸ் வழங்குவதற்கும் தடை செய்து விட்டார்கள். சுயேட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கம் இனிமேல் செயல்படாது என்றெல்லாம் பல கட்சி ஆட்சி முறைக்கு ஆதரவாக செயல்படும் சில கருங்காலிகள் வீண் வதந்திகளை பரப்பி வருவதாக தகவல் கிடைத்து வருகிறது. இப்படிப்பட்ட இந்த வீண் வதந்திகளை வன்மையாக கண்டிக்கிறது சுயேட்ச லட்சியம். மேலே குறிப்பிட்ட வதந்திகளை அனைத்தும் நம்பாதீர்கள். எனக்கினிய சகோதர சொந்தங்களே, இந்த பல கட்சி ஆட்சி முறையில் யார் யார் எதை சொன்னாலும் யார் யார் எதை செய்தாலும் சுயநமா சுயநலமான பொய்யாகவே இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். சுய சுயேட்ச லட்சியத்தில் அப்படி செயல்பட வேண்டிய அவசியம் இருக்காது. சுயேட்ச லட்சியத்தை சார்ந்தவரெல்லாம் எதை செய்தாலும் எதை சொன்னாலும் அது தூய்மை நிறைந்த உண்மையாகவும் லஞ்ச ஊழலற்ற நிர்வாகமாகவும் குற்றங்குறைகளற்ற சமுதாயமாகவும் அனைத்தும் அனைவருக்குமான பொதுநலமாக செயல்படும் என்பதை தெரிவித்து கொள்கிறேன். சுயேட்ச லட்சியம் பற்றிய ஜெகஜோதி சேனலில் வீடியோ போடாத காரணத்தையும் உண்மையும் நன்மையும் கலந்த காரண விவரங்களை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஜெகஜோதி சேனலில் வரும் வீடியோக்களை நானே தயாரித்து நானே பேசியும் பாடியும் வருகிறேன் என்பதால் இதற்கிடையில் எனக்கு சளி காய்ச்சல் ஏற்பட்ட காரணத்தை முன்னிட்டு உடம்புக்கு முடியாமல் போயிற்று. அதனால் வீடியோ போட்டு வெளியிடுவதில் தடை ஏற்பட்டு பட்டது. ஏதோ நமது நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் புரட்சிகரமான புதிய லட்சியம் கொண்ட பொதுநல சேவையை செய்து ஜாதி என்னும் சாக்கடையிலிருந்தும் கட்சி என்னும் கயமையிலிருந்தும் நமது நாட்டையும் நாட்டு மக்களையும் மீட்டெடுப்பதற்காகவே நமது மனித சமுதாய புண்ணியத்தால் கொரோனாவிலிருந்தும் தப்பித்து விட்டேன். இப்போது சளிக்காய்ச்சலிலிருந்தும் தப்பித்து விட்டேன். இனி எனது மக்களுக்கான மக்களுக்கான பணி தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்ச லட்சியம் பற்றிய வீடியோவை தினம் தினம் இனி வெளியிடுவேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையால் அனைத்து சகோதர சொந்தங்களும் லைக் செய்து ஷேர் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சுயேட்ச லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம். வணக்கம்.